ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ராஜ்மா வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த ஆழாக்கால ஒரு ஆழாக்க ராஜ்மா எடுத்திருக்கேன். இது வந்து 150 கிராம் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி விட்டு அலசிட்டு ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பார்க்க கம்மியாக தான் இருக்குது, ஊறினோடனே நிறையா வந்துடும். Welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராஜ்மா வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ராஜ்மாவை நான் வந்து ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 உருளைக்கிழங்கு, கடலை மாவு ஒரு 1/4 கப், இது 2 பெரிய டேபிள் ஸ்பூனால் இருக்கும். தனி மிளகாய் தூளும் கரம் மசாலாவும் வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, இவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருள்கள். கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ். இப்போ நம்ம இதை வந்து நம்ம வேக வச்சதை கொஞ்சம் நல்லா அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருளைக்கிழங்கை இப்போ நம்ம சீவிக்கலாம். இதில் சீவின பிறகு காட்டுறேன். நம்ம உருளைக்கிழங்கை துருவி வச்சுக்கிட்டோம், 2 உருளைக்கிழங்கையும். இப்போ கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு. இப்போ கலந்துக்கலாம். நமக்கு நல்லா கையில் ஒட்டுற மாதிரி வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மைதா மாவு அல்லது கடலை மாவு ஏதாவது கலந்துக்கலாம். கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கங்க. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். மல்லி இலை நல்லா பிசைஞ்சால் கொஞ்சம் ஈரம் வந்துடும். சரியாக தான் இருக்கும். இந்த மாவு அளவுக்கு நம்ம போட்ட மாவு எல்லா பொருளும் சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த மாவும் கலக்கலை, போட்ட மாவோட சரியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி நல்லா இப்படி உருட்டி ஃபிங்கர் ஷேப்பில் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இதை மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நீல வாக்கில் நல்லா உருட்டிக்கிங்க. இப்படி கையை வச்சு இப்படி உருட்டினா போதும், அழகாக வந்துடும்.
இதே போல் எல்லா மாவையும் உருட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லா மாவையும் ஃபிங்கர் ஷேப்பில் எல்லாத்தையும் உருட்டி ரெடியாக வச்சுருக்கோம். ப்ரெட் க்ரம்ஸில் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் பரட்டி இப்போ நம்ம இந்த வாணலில் செஞ்சுக்கலாம். இந்த வாணலில் நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை தான், டீப் ஃப்ரையில் இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றிக்கலாம். பெருசாக நிறையா இல்லாமல், முழுகிற அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஒரு 5 ஸ்பூன். இப்போ நம்ம திருப்பி விட்டாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதை எடுத்துக்கிட்டு நம்ம இதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 4 இது எனக்காக வச்சுருக்க, கடைசியாக லேசாக எண்ணெய் இல்லாமல் செய்கிறதுக்காக சின்னதாக கட்லெட் ஷேப்பில் இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்மளோட ராஜ்மா ஃபிங்கர் ஷேப்பில் செஞ்சுருக்க ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வந்து ஃபிங்கர்னே வச்சுக்கலாம். இல்லை ஃபிங்கர் சிப்ஸுன்னா அது கொஞ்சம் சிப்ஸ் மாதிரி இல்லை. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறு நல்லா வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. 2 உருளைக்கிழங்கு, 100 கிராம் ராஜ்மா. இப்போ எடுத்துக்கலாம். நம்மளோட ராஜ்மா ஒரு ஃபிங்கர் சிப்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டுக்கலாம் வாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.